ஹலோ செல்லங்களா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, ஒவ்வொரு வாரமும் நம்ம ஒவ்வொரு ஸ்டோரியை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம்ல. ஓகே, லாஸ்ட்டு ஸ்டோரியில் என்ன பார்த்தோம் நம்ம? ஆமாம், பத்து கட்டளைகளை பார்த்தோம்ல. ஓகே, இந்த வாரம் நம்ம எதை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆரோன் அங்கிள் வந்து செஞ்சதான அந்த தங்கத்தால் செஞ்ச அந்த கண்ணுக்குட்டியையும் அதுக்கு மோசே அங்கிள் என்ன செய்தாங்க அப்படின்றத குறித்து நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க பார்ப்போம். ஓகே, மோசே அங்கிள் சீனாய் மலையில் ஆண்டவரோடு இருக்காங்க. அப்போ காட் வந்து அவரோட கைவிரலால் ரெண்டு சாட்சி பலகையை எழுதி மோசே கிட்ட கொடுத்தாங்க. இந்த மோசே மலையிலிருந்து வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சா? ஸோ இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் மோசே அங்கிள் வருவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபோன்லாம் எதுவுமே கிடையாதுல்ல. ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணி பார்த்து பார்த்து கடைசியில் சொன்னாங்க, இனி மோசஸ் வரவே மாட்டாங்க, ஐயோ என்ன நம்மளை வந்துட்டு சுதந்திரமான இந்த கானான் தேசத்துக்கு யார் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க, இனி அவர் வரவே மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. உடனே எல்லா ஜனங்களும் ஆரோன் கிட்ட வந்து சொன்னாங்க, ஆரோன் இனி மோசே வரமாட்டார், ஸோ நீங்கள் எங்களுக்காக என்ன பண்ணு, ஒரு பொன் கன்றுக்குட்டியை செய்யுங்க, அது எங்களை அந்த தேசத்துக்கு கொண்டு செல்ல வழி செய்யும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஆரோன் எல்லார்கிட்டையும் அவங்களுடைய க அவங்கக்கிட்ட இருந்ததான எல்லா தங்க நகையெல்லாம் வாங்கி ஒரு தங்கத்தால் செய்யப்பட்ட கன்றுக்குட்டியை செஞ்சாங்க. உடனே அங்கே இருந்த இஸ்ரவேல் எல்லாரும் அந்த கன்றுக்குட்டி முன்னாடி வந்து டான்ஸ் ஆடி ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. அப்போ திடீர்னு மோசி அங்கிள் வந்துட்டாங்க. மோசி அங்கிள் மேலேருந்து வந்த உடனே அது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பார்த்த உடனே மோசஸ் அங்கிளுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. இந்த ஜனங்க இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு மோசேக்கு மட்டும் கிடையாது, ஆண்டவருக்கும் பிடிக்கவே இல்லை. ரொம்ப கோவப்பட்டதுனால மோசி அங்கிள் அந்த பலகையை அங்கே உடச்சி போட்டுறாரு. அப்புறம் இறங்கி வந்து மோசி ஆரோன் கிட்ட பேசும்போது ஆரோன் சொன்னார், நீங்கள் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால மக்கள் எல்லாரும் என்கிட்ட வந்து இதை கேட்டாங்க, அதனால தான் நான் இப்படி செஞ்சுட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் உடனே மோசி மோசி அங்கிள் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவருக்கு கோபம் இருக்குது, ஆனால் இஸ்ரவேல் மக்களுக்காக ஆண்டவர்கிட்ட ப்ரே பண்ணுறாங்க. என்னென்னு ப்ரேயர் பண்ணுறாங்க தெரியுமா? ஆண்டவரே இந்த மக்களை மன்னிங்க, இல்லைன்னா ஜீவ புஸ்தகத்தில் என்னோட பேர் என்ன பண்ணுங்க, கிறுக்கி போட்டுடுங்கன்னு சொல்லி ப்ரே பண்ணுறாரு. அவர் அவ்வளோ பெரிய மக்கள் ஜ தவறுகளை செய்தாலும் அந்த அவ்வளோ பெரிய தவறை கூட மனசுக்குள்ளே வச்சுட்டு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு, ஏசப்பா எப்படியாவது இவங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அவரோட ப்ரேயர் இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு பெரிய நன்மை, நல்ல ஒரு விஷயம் இல்லை. ஸோ நம்மளும் என்ன பண்ணணும்னா மற்றவர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். நமக்கு சில பேருடைய அவங்க செயல் செய்கிறதான செயல் பிடிக்காம இருக்கலாம், something whatever it is, எது வேணால் இருக்கலாம். ஆனால் நம்ம ஆண்டவர்கிட்ட இவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. ஓகேங்களா? நாமும் கூட நம்ம என்ன பண்ணணும்னா நமக்காக ஜெபிக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். மோசே அங்கிள் எப்போவுமே என்ன பண்ணுவாங்க, மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறவங்களா இருந்தாங்க. ஸோ நம்மளும் மற்றவங்களுக்காக ஜெபிக்கணும். Pray for others. ஓகேவா? நம்ம மற்றவங்களுக்காக ப்ரே பண்ணும்போது ஏசப்பா நம்ம தேவைகளையும் செய்வாங்க, இனி நீங்கள் மற்றவங்களுக்காக ப்ரே பண்ணுவீங்களா? ஓகே குட்டீஸ், நான் நம்புகிறேன் நீங்கள் இனிமேல் மற்றவங்களுக்காக நீங்கள் ப்ரே பண்ணுங்கள். Pray for others. ஏன்னா நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a wonderful day. See you in other episode. Until then, bye friends. Bye auntie. Bye bye.